நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது LeoTech Tamil. நான் உங்கள் முரளிதரன் லியோ. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வேர்டில் எப்படி நம்ம சம் ஆவரேஜ் இந்த மாதிரி ஃபார்முலாஸ்லாம் யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களில் நிறைய பேர் எக்ஸலில் சம் ஆவரேஜ் இந்த மாதிரி ஃபார்முலாஸ்லாம் யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. சம் ஆவரேஜ் இந்த ரெண்டு ஃபார்முலாவையும் வேர்ட்லையும் யூஸ் பண்ண முடிஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களில் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதை எப்படி பண்ணுறதுன்றது நிறைய பேருக்கு தெரியாது. எக்ஸலில் சம் ஃபார்முலா யூஸ் பண்ணுற மாதிரி வேர்ட்லையும் எப்படி ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆட் பண்ணுறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கம்ப்யூட்டரில் இப்போ நான் வேர்ட் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணுறேன். வேர்ட் டாக்குமெண்ட்டில் ஆல்ரெடி ஒரு டேபிள் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த நம்பர்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி இந்த இடத்துல ஆன்சர் கொண்டு வர போகிறேன். ஓகே, எப்படின்றத பார்ப்போம். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுடைய கீபோர்டில் control plus F nine key press பண்ணணும். நான் இப்போ என்னுடைய கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணுறேன். Control F nine control plus F nine நீங்கள் ப்ரெஸ் பண்ணது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். நடுவில் கர்சர் பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். இப்போ நான் சொல்கிறத அப்படியே டைப் பண்ணுங்கள். Equal to sum of open ப்ராக்கெட்டில் அபோவ் அப்படின்னு கொடுங்க. ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுங்க. அபோன்னு எதுக்காக கொடுத்துருக்கோம்னா, இந்த மேலே இருக்க இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தான் நம்ம வந்துட்டு சம் பண்ண போகிறோம். அதனால அபோவ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகே, இது கொடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் என்டர் கொடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக எஃப் நைன் அப்படின்ற கீ ப்ரெஸ் பண்ணணும். இப்போ நான் என்னுடைய கீபோர்டில் எஃப் நைன் கீ ப்ரெஸ் பண்ணுறேன். எஃப் நைன் கீ ப்ரெஸ் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்சர் வந்துடும். பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த நாலு வேல்யூஸையும் ஆட் பண்ணி உங்களுக்கு இந்த இடத்துல ஆன்சர் வந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த மூணு வேல்யூஸையும் ஆட் பண்ணி இந்த இடத்துல போடணும். அது எப்படின்றதையும் பார்ப்போம். சேம் தான், control plus F nine key press பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். வந்ததுக்கப்புறமா ஈக்குவல் டு சம் ஆஃப் அப்படின்னு கொடுத்து ஓப்பன் ப்ராக்கெட்டில் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம அபோன்றது யூஸ் பண்ணோம். ஏன்னா மேலே இருக்க எல்லாத்தையும் ஆட் பண்ணோம். இப்போ வந்துட்டு நம்ம லெஃப்ட் அப்படின்ற கீவேர்டு யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா வந்துட்டு நம்ம இந்த ஃபார்முலா செல்லுக்கு லெஃப்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ஆட் பண்ண போகிறோம். அதனால லெஃப்ட் அப்படின்னு கொடுக்குறேன். ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் எஃப் நைன் கீ ப்ரெஸ் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்துருச்சு.
ரொம்ப ஈஸி தான். ஓகே, அடுத்ததை நான் ஆவரேஜ் எப்படி பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஆவரேஜ் பண்ணுறதுக்கு சேம் தான், control plus F nine press பண்ணிக்கோங்க. ஈக்குவல் டு சம் அப்படின்றதுக்கு பதிலாக ஆவரேஜ் அப்படின்றத டைப் பண்ணுங்கள். லெஃப்ட் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிவிட்டு எஃப் நைன் கீ ப்ரெஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா எண்பது அப்படின்னு வந்துருச்சு. தொண்ணூறு, எண்பது, எழுபது, இதனுடைய ஆவரேஜ் வந்துட்டு எண்பது. உங்களுக்கு எக்ஸலை பொறுத்தளவுக்கு ஒரு செல்லில் ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த செல்லில் இந்த மாதிரி கர்சரை வச்சு கீழே ட்ராக் பண்ணி விட்டுட்டு கீழே இருக்கக்கூடிய எல்லா செல்லுலையுமே ஃபார்முலாவை அப்ளை பண்ண முடியும். பட் வேர்டில் அந்த மாதிரி பண்ண முடியாது. ஒவ்வொரு செல்லையுமே நீங்கள் மேனுவலாக தான் ஃபார்முலா யூஸ் பண்ணி ஆட் பண்ணணும். ஓகே, இப்போ நான் மறுபடியும் ஆட் பண்ணுறேன். Equal to sum of open ப்ராக்கெட்டில் லெஃப்ட் அப்படின்னு கொடுக்குறேன். ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிட்டு எஃப் நைன் கீ ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த இடத்துல நான் ஆன்சர் கொண்டு வரேன். First control F nine press பண்ணிக்கிறேன். Equal to sum of open ப்ராக்கெட்டில் அபோவ் அப்படின்னு கொடுக்குறேன். ஏன்னா மேலே இருக்க நம்பர்ஸ் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம், அதனால அபோவ் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எஃப் நைன் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஆன்சர் வந்துருச்சு. ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.